உலக தமிழர்கள் அனைவருக்கும் SSV ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து SSV ஆன்மீக சேனலுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் திருமணம் செய்வதற்கும், வீடு கட்ட பூமி பூஜை போடுவதற்கும், வாசற்கால் வைப்பதற்கும், கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் திருமணம் செய்ய சிறப்பான நாட்களை பார்ப்போம். ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 புதன்கிழமை, ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 13ஆம் தேதி 29/8/2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 26ஆம் தேதி 14/9/2025 வியாழக்கிழமை ஆகிய நாட்கள் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான திருமண நாட்கள் ஆகும். அடுத்து 2025 ஆவணி மாதம் வீடு கட்ட பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரம். 2025 ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 22/8/2025 வாஸ்து நாள் ஆகும். அன்று வாஸ்து நேரம் மாலை 2:34 முதல் மாலை 4:04 வரை வாஸ்து நேரமாகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் மாலை 3:28 முதல் மாலை 4:04 வரை பூஜை போட உகந்த நேரமாகும். அடுத்து புதியதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 புதன்கிழமை, ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 13ஆம் தேதி 29/8/2025 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களாகும். அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 12ஆம் தேதி, 28/8/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை ஆகிய நாட்கள் கிரகப்பிரவேசம் செய்ய சிறப்பான நாட்களாகும். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் SSV ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த தகவல்கள் மற்றவர்களுக்கும் பயன்பட அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் SSV ஆன்மீக சேனலை முதன் முதலாக பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்கள் ஆன்மீக தகவல்களை வீட்டிலிருந்தே பெறலாம். நன்றி, வணக்கம்.